முதல்வர் அவர்கள் வீட்டிற்கு வந்து பேசும்போது அவர்கள் என்னை வாழ்த்தினார்கள். ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் அமைச்சர்களோடு வந்து. அப்போது நான் சொன்னேன், அடுத்து இளந்தலைவர் வருகிறார் பெரியார் திடலுக்கு. உடனே சிரித்து கொண்டே சொன்னார். அவர் மெதுவாக என்னிடத்திலே காதிலே சொல்வதைப் போல சிரித்து கொண்டே சொன்னார், அங்கேயே பெரியார் திடலையே வைத்துக் கொள்ளுங்கள், அவரை விருப்பம் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் சொல்லுவதற்கு முன்னாலேயே நாங்கள் எப்போதோ அவரை ஈடுபடுத்தி கொண்டு வந்தோம். அவருடைய ஒவ்வொரு உரை, அவருடைய இளைஞரணியுடைய முறை, அவர் பாசறை, அவருடைய வெளியீட்டகம், அவர் இப்போது நடத்துகின்ற செயல்பாடுகள் எல்லாமே எங்களால் அல்ல, பெரியார் திடலுக்கு அவர் ஏற்கனவே வந்துவிட்டார் என்பதை எப்போது சனாதனத்தை பற்றி பேசினாரோ அன்றைக்கே எதிரிகள் ஒப்புக்கொண்டு விட்டார்கள். கலைஞருக்கு பிறகு ஒன்றும் இருக்காது என்று சொன்னார்கள் ஸ்டாலின் அவர்கள் தான். இப்ப பீரங்கி வயிற்றில துப்பாக்கி பிறந்ததுன்னு ஒரு பழமொழி சொல்லுவார்கள். இது துப்பாக்கி அல்ல, இது ஒரு பெரிய சுயமரியாதை அணுகுண்டு. கடும் புயல் வரும், அடர் மழை தொடரும் என்றெல்லாம் சொன்னார்கள். இங்கே புயல் வரவில்லை, கொள்கை சூறாவளி இங்கே வந்திருக்கிறது என்ற மகிழ்ச்சியாக வெளியே இருந்த இயற்கையும் தோற்கடிக்கக்கூடிய அறிவாற்றல் உள்ளவன்தான் சுயமரியாதைக்காரன் என்பதற்கு அடையாளமாக எனது இந்த பிறந்த நாள் விழா என்ற பெயராலே எல்லையற்ற மகிழ்ச்சியை நான் பெறுகிறேன். நம்முடைய பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஒப்பற்ற இளைஞரணி என்ற அந்த புதிய ஒரு போர்ப்படை தயாராக இருக்கிறது. அந்த போர்ப்படையினுடைய தளபதியாக இன்றைக்கு நம்முடைய துணை முதல்வர் என்பது இரண்டாவது. ஆனால் அது பதவி பொறுப்பு. ஆனால் அதை விட கொள்கை ரீதியாக நாங்கள் பார்ப்பது, நீங்கள் ஒரு அறிவு திருவிழாவை நடத்தி ஒரு பாசறையை உருவாக்கி இருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்கும் நிரந்தர பாராட்டுதலுக்கும் நிரந்தர வாழ்த்துதலுக்கும் உரிய அருமை எங்கள் கொள்கை பேரன் அருமை udhayanidhi அவர்களே, எத்தனை மகிழ்ச்சி, எல்லையற்ற மகிழ்ச்சி. எனக்கு எந்த ஆண்டும் கிடைக்காத ஒரு பெரிய பெருமகிழ்ச்சி இந்த ஆண்டு கிடைத்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒன்றே ஒன்று, அவர் அவசரமாக போக வேண்டும், மதுரை நிகழ்ச்சியை தள்ளி வைத்து விட்டுத்தான் வந்திருக்கிறார். அவர் போக வேண்டும் என்பதற்காக நினைவூட்டுவதற்காக பின்னாலே சேகர் பாபு நின்று கொண்டே இருக்கிறார். ஆகவே அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதிக நேரம் இல்லை, அவ்வளோ உணர்ச்சி பூர்வமானது.
அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியுடைய ஒப்பற்ற முதல்வர் அவர்கள் சுயமரியாதை நாட்டு நிறைவு விழாவிலே ஒரு பெரிய அதிர்ச்சியை தந்தார்கள். அந்த அதிர்ச்சி தான் பெரியார் உலகத்திற்கு மிக முக்கியமாக தெளிவாக ஒரு பெரிய வாய்ப்பாக அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற முறையிலே நாங்கள் 1,50,00,000 ஒரு மாத ஊதியத்தை தயாரித்து கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள். அதை விட கூடுதலாக தயாரித்தார்கள். அதிலேயும் நம்முடைய துணை முதலமைச்சருடைய பங்கு ஏற்கனவே வந்துவிட்டது. இங்கே ஏற்கனவே ஏனென்றால் அவர் நம்முடைய திருவல்லிக்கேணியினுடைய தொகுதியினுடைய உறுப்பினர், அந்த வகையிலே வந்தது. ஆனால் இந்த அதிர்ச்சி இருக்கிறதே, அதை விட இந்த தொகையை விட 10 லட்சம் என்று சொன்னார்கள். பூராமே மிகப்பெரிய அளவிற்கு. இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு. இது லட்சியம் என்பதை முன்னாலே நீங்கள் தந்திருக்கிறீர்கள். லட்சியங்கள் அதற்கு முன்னாலே மிகப்பெரிய செய்திகள் அல்ல. எனவே உங்களிடத்திலே லட்சியத்தை சொல்லுவதற்கு கரும்பு தின்ன கூலியும் கொடுக்கிறோம் என்று சொல்வதைப் போல நீங்கள் இதை சிறப்பாக வந்திருக்கிறீர்கள். சுருக்கமாக சொல்லுகிறேன், இந்த பெருமைக்குரிய ஒன்று. முதல்வர் அவர்கள் வீட்டிற்கு வந்து பேசும்போது அவர் என்னை வாழ்த்தினார்கள். ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் அமைச்சர்களோடு வந்து. அப்போது நான் சொன்னேன், அடுத்து இளந்தலைவர் வருகிறார், பெரியார் திடலுக்கு இளந்தலைவர் வருகிறார் என்று சொன்னேன். உடனே சிரித்து கொண்டே சொன்னார். அவர் மெதுவாக என்னிடத்திலே காதிலே சொல்வதைப் போல சிரித்து கொண்டே சொன்னார், அங்கேயே பெரியார் திடலையே வைத்துக் கொள்ளுங்கள், அவரை விருப்பம் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் சொல்லுவதற்கு முன்னாலேயே நாங்கள் எப்போதோ அவரை ஈடுபடுத்தி கொண்டு வந்தோம். அவருடைய ஒவ்வொரு உரை, அவருடைய இளைஞரணியுடைய முறை, அவர் பாசறை, அவருடைய வெளியீட்டகம், அவர் இப்போது நடத்துகின்ற செயல்பாடுகள் எல்லாமே எங்களால் அல்ல, பெரியார் திடலுக்கு அவர் ஏற்கனவே வந்துவிட்டார் என்பதை எப்போது சனாதனத்தை பற்றி பேசினாரோ அன்றைக்கே எதிரிகள் ஒப்புக்கொண்டு விட்டார்கள். நாங்கள் சொல்வதல்ல, அதுதான் மிக இணைய எதிரிகள் எப்படி அவரை பார்க்கிறார் என்று. இது என்ன பெரிய கலைஞருக்கு பிறகு ஒன்றும் இருக்காது என்று சொன்னார்கள் ஸ்டாலின் அவர்கள் தான். இப்ப பீரங்கி வயிற்றில் துப்பாக்கி பிறந்ததுன்னு ஒரு பழமொழி சொல்லுவார்கள். இது துப்பாக்கி அல்ல, இது ஒரு பெரிய சுயமரியாதை அணுகுண்டு.
பாராட்டி போற்றி வந்த பரமலோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுதுபார் என்று கலைஞர் ஈரோட்டிலே எழுதினார்கள் குலகுலத்தில். அப்படிப்பட்ட வரையில எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், இளைஞரணி இன்றைக்கு பார்த்தீர்களானால் துடிப்புள்ள ஒரு படையாக எப்படி கருஞ்சட்டை படை கட்டுப்பாடாக இருக்கிறதோ அதுபோல இளைஞரணியை பெருக்கினால் மட்டும் போதாது, எண்ணிக்கை பெருக்கினால் மட்டும் போதாது, அரசியலிலே உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கள் சொன்னால் மட்டும் போதாது, அவர்களுக்கு பகுத்தறிவு சிந்தனையும் பெரியாரிய சிந்தனை வரவேண்டும் என்பதை தெளிவாக உணர்ந்த ஒரு இளைஞரணி தலைவராக இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறார். கிடைக்க முடியாத udhayanidhi அவர்கள் சென்றிருக்கிறார்கள். இங்கே உதயமும் அது நிதியாகவும் கிடைத்திருக்கிறார்கள், நிதியையும் கொடுத்திருக்கிறார்கள். இதைவிட எங்களுக்கு என்ன பெருமை? ஆகவே அப்படிப்பட்டவர்கள் அண்ணா அவர்களை அழைத்து 1937-38 துறையூரிலே திராவிட இளைஞர்கள் மாநாடு என்ற மாநாட்டை நடத்தினார் ஐயா அவர்கள். அதற்கு அப்போதுதான் அண்ணா இயக்கத்துக்கு வந்து புதிது, அண்ணாவுடைய ஆற்றலை அடையாளம் கண்டு கொண்டார். உடனே அவரையே தலைவராக போட்டார் துறையூரில் அந்த மாநாட்டுக்கு. அந்த உரை அச்சடிக்கப்பட்டு புத்தகமாக வந்திருக்கிறது. அந்த உரையிலே அவர்கள் சொன்னார், அண்ணா முதலில் பேசும்போது சொன்னார், நான் ரொம்ப இளைஞன், ரொம்ப இளைஞன், சிறுவன், எந்த இளைஞனை போய் பெரியார் அவர்கள் என்னை மாநாட்டுக்கு தலைவராக போட்டிருக்கிறார் என்று சொன்னார். அப்போது பதில் சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள், எனக்கு எப்பவும் வயசானவங்க மேலே நம்பிக்கையே கிடையாது, என்னை ஒத்தவர்களால் எதுவும் நடக்கும்னு நான் நினைக்கல, நான் எப்பவுமே இளைஞர்களைத்தான் நம்பி இருக்கிறேன், நான் எனக்கு சின்ன பசங்களோடு பழகிறது தான் மிக முக்கியம். அவர் சொன்ன மொழி அது, இளைஞர்களோடு தான் பழகிறது முக்கியம்னாரு. அதே மாதிரி அவரை பார்க்கும்போதே முதல்ல என்ன இளைஞராக தான் இருப்பார். இதுக்காக அவர் சட்டை போடுறதுக்கே ஒரு வழக்கு போட்டான், அதுதான் மிக முக்கியம். இதுவரையில் ஒரு ஒருத்தருக்கு சட்டை போடுறதுக்கு சட்டையை மாற்றணும்னு வழக்கு போட்டாங்க, அவர் அதை சட்டை செய்யவில்லை. அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. அவருடைய பணி இருக்கிறது என்றால் அவர் சொன்னார், எனக்கு சுற்றி வந்தால் வயது குறையும்னு. வயது குறையாது, வயது மறையும். அதுதான் மிக முக்கியம். வயது குறையறதுக்கும் வயது மறையறதுக்கும் வித்தியாசம். குறையிறது மெது மெதுவாக வரும், மறையிறது தானாக போகும். அதனால தான் அவர் தெளிவாக சொல்லிட்டார். இன்னும் கேட்டால் எனக்கு இருந்தால் தான் வலி வருமே தவிர உங்களையெல்லாம் பார்க்கும்போது, தோழர்களை பார்க்கும்போது, அதுவும் இப்போ புதுசாக என்னன்னா, இன்றைக்கு udhayanidhi Stalin போன்றவர்களுடைய இளைஞர்களை பார்க்கும்போது இது பெரியார் திடலை பற்றி சொன்னார்கள், மூலிகையை பற்றி சொன்னார்கள். அதைவிட மிக முக்கியம், அவர் இங்கே வந்து இத்தனை பணிகளையும் செய்து பொறுப்புகளை ஏற்கும் போது இன்றைக்கு அவர் என்னுடைய பிறந்த நாளுக்கு வந்திருக்கிறார் நாங்கள் நினைக்கவில்லை. இன்றைக்கு ஒரு மேடோவர். என்ன அந்த மேடோவர் சொன்னால் அறிவுச்சுடர். இங்கே இருக்கிற தந்தை பெரியாருடைய அறிவுச்சுடர் இருக்கிறது, அந்த சுடரை எவரும் கவர்ந்து போக முடியாது என்பதற்கு அந்த சுடரை பத்திரமாக ஒருவரிடம் ஒப்படைக்கின்ற விழாவாகத்தான் இந்த 93வது ஆண்டு இளைஞர்களின் நம்பிக்கையோடு ஒப்படைக்கின்ற ஒரு விழாவாகத்தான் இருக்கிறது. அரசியலை நாங்கள் துச்சம் என்று கருதுகிறோம். ஒரு இனப்போராட்டம் எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. அவர்களால் கோட்டை கட்ட முடியும், மனக்கோட்டை கட்ட முடியும், எங்களால் கோட்டையை பிடிக்க முடியும், எங்களால் கோட்டையை ஆள முடியும், எங்களுக்கு கோட்டைக்குள்ளே அனுப்ப முடியும். நாங்கள் சென்றி நீங்கள் என்ட்ரி என்று அவர்களுக்கு முன்னாலே சொல்வதை சொல்லி இந்த பணி இன்றைக்கு வந்திருப்பது 93வது விழாவுக்கு நீங்கள் வரவில்லை, 23 13 என்று 39 கூட நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். ஆகவேதான் இந்த வயது 93 என்று சொல்லுவது இதெல்லாம் இருக்க, அது கேலண்டரை பொறுத்தது, அவ்வளோதானே தேவையில்லை. இன்னும் மற்ற தோழர்கள் தான் என்னை வயதாக்கி கொண்டிருக்கிறார். 93 93 எனக்கு நிறைவு குறையில்லை, இவர்கள் சொல்லுது. அவர் அந்த வகையில் எனக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறார். ஆக்கிவே என்னுடைய வண்டி ஓடும். காரணம், இது பெரியார் என்ற அச்சிலை இறக்கக்கூடிய வண்டி. இது எங்கு ஓடும், இது ஓடி தீரும். ஆகவே நான் சில மின்மொழி பூச்சிகளை காட்டி இந்த மின்சாரத்தை தடுத்து விட முடியும் என்ற பைத்தியக்காரர்கள் வெறும் வராது. ஆகவே நான் இந்த பணி தொடரும், வேகமாக செல்லும். மிக முக்கியமாக அதற்கு அடையாளம்தான் நம்முடைய ஒப்பற்ற முதல்வர். இந்தியாவிலேயே இப்படி ஒரு முதல்வர் கிடையாது சொல்லக்கூடிய முதல்வர். ரெட்டை இன்ஜின், டபுள் இன்ஜின்லாம் இல்லை, ஒரு இன்ஜினுக்கே ஈடு கொடுக்க முடியாது என்பதற்காக என்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற முதல்வர் அவர்கள் மிக தெளிவாக இன்றைக்கு எந்த ஆட்சியை நடத்துவேன் சொல்லுகிறார்களோ அதற்கு இளைஞர் பட்டாளம் இதோ கொள்கை பட்டாளமாக இருக்கிறது, வெறும் பதவி பட்டாளமாக அல்ல என்று ஆட்டுவதற்கு ஒரு நல்ல தளபதியாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் பயணங்கள் சிறக்கட்டும், உங்கள் பயணங்கள் வேகமாக செல்லட்டும், நீங்கள் பத்திரமாக வேகமாக செல்வீர்கள். ஏனென்றால் பெரியார் தோளிலே அண்ணா, அண்ணாவின் தோளிலே கலைஞர், கலைஞரின் தோளிலே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய தோளிலே இன்றைக்கு udhayanidhi stalin எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய தோள் தந்தை பெரியாருடைய தோள், அவருடைய கைத்தடியாக கருவியாக கருஞ்சட்டி கூட்டாளம். எனவே தான் அன்றைக்கு எங்கள் முதலமைச்சர் சொன்னார் அல்லவா, மறைமலை நகரில் கருஞ்சட்டை பட்டாளத்துக்கு சல்யூட் என்று அவர் சொன்னார்கள். அந்த சல்யூட்டில் நீங்களும் அடங்குகிறீர்கள், நாங்களும் அடங்குகிறோம், நாங்களும் இருப்போம். எனவே நம்முடைய குறிக்கோள் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்புவதில்லை. 26 மீண்டும் இதே முதலமைச்சர், இதே ஆட்சி, இதே வரும். எதிரிகள் எங்கே என்று தெரிய மாட்டார்கள். இதுதான் நம்முடைய சூளுரை. இந்த சூளுரையை சுயமரியாதை சூடு போட்டு நடத்துவோம் என்று கூறி வந்தமைக்காக, கருத்து தந்தமைக்காக, என்னுடைய வயதை மறையும்படியாக குறையும்படி அல்ல, தெரியாது மீண்டும் 10 வயது சிறுவன் என்று ஷேக்ஸ்பியருடைய பாடத்தில் 7th stage of man என்று சொல்வார்கள். அதில் முதிய வயதுக்கு போனால் கடைசி வயதுக்கு வந்துடும் என்று சொன்னார்கள். எனவே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எனவே அந்த சுடர் தான் தந்தை பெரியார் சொல்ல, அந்த சுடரை இந்த இளைஞரிடம், இந்த இளைஞரை வழிகாட்டக்கூடிய இளைஞரிடம், இந்த கொள்கை சிங்கத்திடம் இங்கே ஒப்படைக்கின்ற நாள் தான் இந்த 93. சரியாக ஒப்படைத்து விட்டோம். எனவே அவருக்கு அறிவாலயம் எப்படி முக்கியமோ அதைவிட முக்கியம் பெரியார் திடல். இங்கும் இரட்டை குழல் துப்பாக்கி என்றைக்கும் கவனமாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க, வெல்வோம், திராவிடம் வெல்லும், நாளைய வரலாறை சொல்லும். நன்றி, நன்றி. 10 லட்சத்துக்கும் நன்றி. அதுதான் மிக முக்கியம். அது நன்றாக நினைவில் வைத்துக் கொண்டு பெரியார் பங்களிப்பை இன்றைக்கு உறுதி செய்வோம். வணக்கம், வாழ்க, நன்றி.